வணக்கம் தோழர்களே. காஷ்மீர்ல பகல்காம் என்கிற இடத்துல நேற்று மாலை ஒரு மூன்று மணி அளவுல ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. இருபத்தி ஐந்து பேருக்கும் மேல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. பயங்கரமான பதற்றமான சூழ்நிலை இருக்கிறது. இந்தியாவுல வாழ்றதுக்கே அச்சுறுத்தப்படுகிற ஒரு நாடா மக்களுக்கு மாறி இருக்கிறது. நான் உலகத்துக்கே சௌக்கித்தார், காப்பாற்றி அப்படியே கையில தூக்கி நிப்பாட்டுவேன் என்று சொன்ன மோடி அரசு தோத்து போயிருக்கு. மோடி அரசு உடனடியாக தங்கள் பதவியை ரிசைன் பண்ணணும். மக்களை பாதுகாக்க வக்கற்ற அரசு எதுக்கு இருக்கணும்? ரிசைன் பண்ணுங்க. என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பகல்காம்ன்ற பகுதியில சுற்றுலாக்கு போயிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள் உட்பட. அங்க சுற்றுலா ஏஜென்ட் மூலமா உள்ள போய் அங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு மலை பிரதேசத்துல. திடீர்னு எங்க இருந்து வந்ததுன்னு தெரியல, ராணுவ உடையில நாலு பேர் வர்றாங்க. ராணுவ உடையில வந்து துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்பட்டிருக்கு. அப்ப ராணுவ உடையை பார்த்தோன்னா இவங்க அசால்ட்டா தானே இருந்திருப்பாங்க. ஏன்னா காஷ்மீர்ல ஜம்முல எல்லாம் பாத்தீங்கன்னா தெருவுக்கு முப்பது நாற்பது ஐம்பதுன்னு மக்களை விட அதிகமா ராணுவம் தான் அங்க குவிக்கப்பட்டிருக்கு. அப்ப ராணுவத்தினரே அதிகமா பார்க்க முடியும். எனவே அதை ஒரு சாதாரண நிகழ்வா கூட அந்த சுற்றுலா பயணிகள் பார்த்திருக்கலாம். உள்ள நுழைஞ்சவங்க துப்பாக்கியால சுட்டிருக்கிறாங்க. என்ன சொல்லப்படுகிறது அந்த நிகழ்வுக்கு பின்னாடினா, நீ முஸ்லீமா நீ இந்துவா என்று கேட்டார்கள் என்று சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம அவங்க பேண்ட்டை கழட்டிட்டு அவங்க சுன்னத் செஞ்சிருக்கிறாங்களா என்று சோதிச்சு கொலை பண்ணதா செய்தி பரவிட்டே இருக்கு. இது பேர் அதிர்ச்சியை நமக்கு கொடுக்குது. பேண்ட்டை கழட்டி அவங்க முஸ்லீமா, அவங்க ஐடி கார்டை பார்த்து முஸ்லீமா இந்துவான்னு பார்த்து இந்துக்களை மட்டுமே கொன்றிருக்கிறார்கள் அப்படின்னு செய்தி பரப்பப்பட்டுட்டு இருக்கு. நமக்கு என்ன அப்படின்னா ஏராளமான சந்தேகங்கள் இருக்கு. புல்வாமா அட்டாக்ல நான் சொன்ன சந்தேகங்கள் அத்தனையும் பின்னாடி உண்மையாக மாறியது. பின்னாடி பல விதங்கள்ல தலைவர்கள் பேசி இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேனே. புல்வாமா அட்டாக் நடந்த போது நாற்பது ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் ஆடு மாடுகளை போல வேன்ல அடைச்சு கூட்டிட்டு போனாங்க. அந்த சமயத்துலதான் வெடிமருந்து நிரம்பிய கார் வந்து ஒரு ராணுவ வண்டியில மோதி நாற்பது பேர் இறந்து போனாங்க. இது எப்படின்ற சந்தேகம் நமக்கு இருந்தது. பல கேள்விகளை நாம் கேட்டோம். இன்னைக்கும் நம்ம செம்புலத்துல இருக்கு, நீங்க போய் பார்க்கலாம். அந்த கேள்விகள் கடைசியில உண்மையா போச்சு. எப்ப? போன ஆண்டுக்கு மொதாண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சத்யபால் மாலிக் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ தான் மிகப்பெரிய வைரலாச்சு. அப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்ன, யாரு அவர்? முன்னாடி ஆளுநரா இருந்தவர். எங்க? ஜம்மு காஷ்மீர்ல ஆளுநரா இருக்கும் போதுதான் இது நடந்திருக்கு. அப்ப இந்த தகவலை சொல்றாங்க, இது நம்முடைய அஜாக்கிரதையால கேடுகட்டத்தனத்தால இந்த படுகொலை நடந்திருக்குன்றாங்க. உடனே மோடி என்ன பண்றாரு, வாயை மூடு, வெளியே சொல்லாத அப்படின்னு அவர் அடக்குறாரு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அதை வெளியே சொல்றார். வெளியே சொன்ன உடனே அவர் வீடு வந்து கடுமையான பரிசோதனைக்கு ஆளாக்கப்படுகிறது. அவர் அரெஸ்ட் பண்றாங்க. எல்லா அயோக்கியத்தனமான வேலைகளையும் இந்த கும்பல் செஞ்சது. அன்னைக்கு நான் கேட்ட கேள்விக்கு சத்யபால் மாலிக்கு பதில் சொன்னார். இதெல்லாம் இருக்கட்டும். இப்ப எனக்கு ஏராளமான கேள்விகள் இருக்கு. ஏன் அந்த கேள்விகள்லாம் இருக்கு? ஏன் மோடி கொண்டைய மறந்துட்டாரு அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இவங்க என்ன சொல்லி பரப்பிட்டு இருக்கிறாங்க? இஸ்லாமியர்கள் இதை செய்தார்கள், தீவிரவாதிக பண்ணல, இஸ்லாமியர்கள் மத வெறுப்பால் பண்ணியானார். இதுதான் பாஜக இந்தியா முழுவதும். இப்ப மணி மூணே முக்கா அதிகாலையில நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் நான் அதை ரிசர்ச் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கேன். அப்போ எல்லாருமே இந்தியா முழுவதும் இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர். ஏன் பரப்புறாங்க? பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா, ஏராளமான மசூதிகள் இரவோடு இரவாக இடிக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு பாருங்க, பாத்தீங்களா? ராத்திரியோட ராத்திரியா மசூதிகள் இடிக்கப்பட்டு இருக்கு. இப்போ வக்பு வாரிய சட்ட திருத்தம் ஓடிட்டு இருக்கு. மக்கள் இவர்களுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறார்கள். இத சரி கட்டணும்னு நினைக்கிறாங்களோன்ற சந்தேகம் எனக்கு வருது. ஏன் அப்படின்னா, இந்துக்களாக கொண்டார்கள், இந்துக்களாக கொண்டார்கள்ன்றாங்க. இஸ்லாமியரையும் கொண்டிருக்கானே, சையத் ஹுசேன் அகமது என்கிற இஸ்லாமியரும் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு இதே அட்டாக்ல. பாருங்க, பாத்தீங்களா? இந்த லிஸ்ட் அரசு வெளியிட்ட லிஸ்ட், நம்மளா உட்கார்ந்து வெளியிடல, அரசாங்கம் வெளியிட்டு இருக்கு. அப்படி என்றால் பார்த்து பார்த்து இந்துக்களை கொன்னவன் எதுக்கு இஸ்லாமியனை கொல்லணும்? அவன் நோக்கம் இந்துக்களை கொல்லுவதா இருந்தா எதுக்கு இஸ்லாமியர் ஒருவர் சாகணும்? அப்ப அவன் நோக்கம் ஒரு பதற்றத்தை உருவாக்குவதாக இருக்கலாம், ஒருவேளை டெரரிஸ்ட் அட்டாக்கா இருந்தா. இதுல எனக்கு சந்தேகம் வர்றதுக்கு இன்னொரு காரணம், என்ன இலை விழுந்தாலும் மோடி அமித்ஷாவும் வரமாட்டாங்க. உங்களுக்கு உதாரணம் சொல்றேன், புல்வாமா அட்டாக் நடந்த போது அங்க போகல, மோடி போகல, அமித்ஷா போகல. குஜராத்ல மோர்பி பாலம் ஊழலால இடிஞ்சு விழுந்துச்சே, நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்களே, ஏராளமான குழந்தைகளும் பெண்களும் செத்து போனாங்களே, அன்னைக்கு பக்கத்து தெருல இருந்துகிட்டே மோடி போய் பார்க்கல, குஜராத் போகல. சரி, ரெண்டரை வருஷமா பத்தி எரிஞ்சிட்டு இருக்கேன் மணிப்பூர், அங்க போனாரா? போகல. அமித்ஷா ஒரே ஒரு முறை மேலாட்டமா போய் தலைநகர்ல காலை வச்சுட்டு ஓடியான்ட்டாரு. அப்ப அங்கேயும் இந்த ரெண்டு பீஸும் போகல. மணிப்பூர் இன்னைக்கு எரிஞ்சிட்டு இருக்கு, இன்னைக்கும் படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு. கேரளா வயநாடு மொத்தமா மண் சரிவு, மிகப்பெரிய துயரம், மிகப்பெரிய அழிவு அது. அங்கேயும் போய் நின்று உடனே பார்க்கல. ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு, ஒரு மூணு நாள் கழிச்சு நல்லா சேஃபான பிறகு வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு போனாங்க. அவங்களுக்கு நிதி கூட ஒதுக்கல, இந்த கும்பல் உடனே வரல. தமிழ்நாட்டுல வெள்ளத்தால பல முறை பாதிக்கப்பட்டோம், வரல. இதே மிக சமீபத்துல கும்பமேளால எக்கச்சக்கமான பேர் செத்தாங்க, நூத்துக்கும் மேற்பட்டோர் செத்து இருக்கிறாங்க. ஆனா கணக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மக்களை குப்பையை அள்ளுற மாதிரி ஜேசிபி மெஷினை வச்சு அள்ளி லாரியில கொட்டி கொண்டு போனாங்க. அந்த இடத்துக்கு மோடி போகல. காஷ்மீர்ல இதுக்கு முன்னாடி நடந்த அட்டாக்கு அப்பயும் போகல. அப்ப எனக்கு சந்தேகம் என்ன வருதுன்னா, யார் செத்தாலும் யார் வீட்டுல எழ விழுந்தாலும் போகாத மோடி குவைத்துல இருந்து அவசர அவசரமா ரிட்டர்ன் வராரே, உடனடியா ஒரு கார் எடுத்துக்கிட்டு நம்ம அமித்ஷா ஜி உடனடியா போறாரே, உடனடியா அங்க போய் உமர் அப்துல்லானா அந்த ஊர்ல இருக்கிற சிஎம் போய் சந்திக்கிறாரே, எனக்கு சந்தேகமா இருக்கு. எம்புட்டு பேரு உள்நாட்டுக்குள்ள செத்தப்ப வேடிக்கை பார்த்த நீங்க ஒரு முஸ்லீம் டெரரிஸ்ட் அட்டாக் அப்படின்னு பரப்பப்பட்டோன்னே ஓடி வர்றீங்கன்னா சந்தேகம் எனக்கு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை எப்படி பரப்பிட்டு இருக்காங்க பாஜக காரர்கள்ன்றது கூடுதல் சந்தேகம். தீவிரவாத தாக்குதல் நடந்த உடனே முதல் முறையாக அமித்ஷா உடனடியாக போனார். இந்தியாவில எந்த தலைவரும் அப்படி போகல. பத்தி எறிகிற மணிப்பூர் போக வக்கு கிடையாது, ஆனா பேச்சு இல்ல. இன்னொன்னு என்ன தெரியுமா, விழித்துக் கொள்ளுங்கள் இந்துக்களை, விழித்துக் கொள்ளுங்கள். சாணக்கியா தொலைக்காட்சி யாரு? நம்ம ரங்கராஜ் தொலைக்காட்சி. சாணக்கியா யூடியூப் சேனல் என்ன போடுறான்? இந்து என்பதால் நடந்த படுகொலை, இந்து என்பதால் படுகொலை. அவங்களே இன்னொன்னு போறானுங்க, மோடிக்கு சிக்னல் கொடுத்த ட்ரம்ப், ட்ரம்ப் சிக்னல் கொடுத்துட்டாராம், நீ எதை வேணாலும் செய்யு, பாகிஸ்தானை என்ன வேணாலும் பண்ணு அப்படின்னு சிக்னல் கொடுத்துட்டாராம். சிக்னல் கொடுத்த ட்ரம்ப். இன்னொருத்தன் எழுதுறான், பிஜேபியினுடைய சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய அந்த பேஜ் எக்ஸ் தளம், பிஜேபியுடைய எக்ஸ் தளத்துல, சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய எக்ஸ் தளத்துல என்ன எழுதியிருக்காங்க தெரியுமா? படுகொலை நடந்த போது அந்த உடம்புக்கு பக்கத்துல ஒரு பொண்ணு அப்படியே மிரண்டு போய் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த படம் தான் வைரலாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு பாஜகவால. அந்த படத்தை போட்டு இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கு பாஜகவினுடைய சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய பக்கம். இன்னொரு வேலையும் பண்ணியிருக்கிறாங்க. அதுல செத்து போன ஒரு ஒருத்தர் வந்து மஞ்சுநாத், அவருடைய கடைசி வீடியோ இதுதான் அப்படின்னு அதையும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு, இது வந்து மத அடிப்படைவாத கொலை, அப்போ வீடு புகுந்து கொல்லுங்கன்னு போடுறாரு. பழி வாங்கு பழி வாங்கு பழி வாங்கு, வீடு புகுந்து கொலை செய் அப்படின்னு எழுதிட்டு இருக்கானுங்க. இப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்கள் கொடூரமானவர்கள், இஸ்லாமியர்கள் கேடு கெட்டவர்கள், எனவே அவங்கள கொன்றுங்க என்பதுதான் அதுக்குள்ள இருக்கிற பொருள். அதுல இன்னொன்னு போடுறான், குரான்ல எழுதியிருக்கான், அக்கம் பக்கத்துல இருக்கவன் யாரா இருந்தாலும் அவனை கொன்று அப்படின்னு குரான்ல எழுதியிருக்கான். அப்படி ஒன்ன போட்டு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குரான் ஒன்பதுல நூத்தி இருபத்தி மூணாவது சூத்திரத்துல அது சொல்லியிருக்காங்களாம் அப்படின்னு ஒண்ணு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இன்னொருத்தர் எழுதுறான், கோவை வெடிகுண்ட என்ஐஏ சொன்னும் போது லேசா நினைச்சீங்களே, இப்ப பாத்தீங்களா?
கோவை வெடிகுண்டு சிலிண்டர் வெடிப்பு, அத எங்க கொண்டு போய் சேர்க்கிறான்? காஷ்மீர் படுகொலை, பயங்கரவாத படுகொலையோட சேர்க்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், கொடூரமானவங்க, கூட இருப்பவங்கள கொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அனுபம் கேர் மாதிரியான ஆர் எஸ் எஸ் வெறியன்கள், சினிமா நடிகர்கள், அவன் ஒரு வீடியோ போட்டு அப்படியே கிளப்புறானுங்க. இதுல தமிழ்நாட்டுல பாஜகவும் நாம் தமிழரும் கை கோர்த்து கொண்டு இஸ்லாமியர்கள் மீது பழி போட்டுட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் பாத்தீங்களா இப்படி படுகொலை பண்ணிட்டாங்க, பாத்தீங்களா இது வந்து ஒரு மதவாத படுகொலை, மதப்படுகொலை. என்ன இங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஏற்கனவே சிஏ சட்டம், என்ஆர்சி, என்பிஆர் போட்டாச்சு. ஏற்கனவே இஸ்லாமிய குடும்பங்களை ஒண்ணுமே இல்லாம ஆக்குறதுக்காக முத்தலாக் சட்டம் கொண்டு வந்தாச்சு, முன்னூத்தி எழுபது நீக்கியாச்சு, முப்பத்தஞ்சு ஏவை நீக்கியாச்சு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை காலி பண்ணியாச்சு, வெள்ளக்காரன் பீரியட்ல கொடுத்ததுல இருந்து அத்தனை அவங்களுக்கான நிதி உதவிகளையும் காலி பண்ணியாச்சு. இஸ்லாமியரை வேலைவாய்ப்பற்றவர்களா மாத்திட்டீங்க, கல்வியற்றவர்களா மாத்திட்டீங்க. இஸ்லாமியர்கள் மீது கடைசியா நீங்க வச்சிருக்கிற தாக்குதல் இது வக்பு வாரிய திருத்த சட்டம். இம்பட்டையும் பண்ணிட்டு இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு கடைசியில எங்க வந்து நிக்கிறீங்க? இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள். யாருங்க உங்களுக்கு இப்படி சொல்ல சொல்றது? எல்லா ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுடைய அத்தனை ட்வீட்டே எடுத்து பார்த்துட்டேன், ஒட்டு மொத்தமா எக்ஸ்தலத்தை அலசி ஆராய்ஞ்சிருக்கேன். அத்தனை பேரும் இஸ்லாமியர்களை எதிரியா காட்ட முயற்சிக்கிற ஒரு வேலை தான் நடந்திருக்கு. அப்போ பாஜகவினுடைய முக்கிய ஐக்கானா இருக்கிற பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இதுவரைக்கும் வராத பீசுங்க உடனே ஓடுறானுங்கன்னா, இந்த இஸ்லாமியர்களை வைத்துக்கொண்டு இஸ்லாமிய மீதான ஒரு ஒரு மிக கொடூரமான ஒரு கட்டமைப்பை உருவாக்க, அவன் முறம் பயங்கரவாதி அப்படின்னு சொல்ல, ஏன் அடுத்து பல மாநிலங்கள்ல தேர்தல் வரப்போகுது, சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அந்த சமயத்துல இதை காட்டி ஓட்டு பொறுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனா! இந்துக்கள் மட்டும் கொல்லப்பட்டாங்கன்னா அங்க முஸ்லீம் ஒருத்தரும் செத்துருக்காரு, ராணுவ உடையில வந்திருக்கிறாங்க. எப்படி தெரு தெருவுகா நூத்துக்கணக்கான ராணுவ வீரர்கள் நிற்கும் போது எப்படி ராணுவ உடையில வந்து அவங்க ஈஸியா அட்டாக் பண்ண முடிஞ்சுச்சு? அப்ப இது யாருடைய திட்டம்? ஏற்கனவே பாஜகவில் அது குறிப்பா மோடியுடைய ஆட்சி காலத்துலதான் இந்தியாக்குள்ள வந்து படுகொலை செய்யற பல அட்டாக் நடந்திருக்கு. அதுல ஒண்ணு பதான்கோட்டு, பால்கோடு. பதான்கோட்லாம் ராணுவ தல தலைமை முகாமே, அதுக்குள்ள புகுந்து அடிச்சானுங்க நாலு பேரு. பதான்கோட்ல இருபது ராணுவ வீரர்கள் அடிச்சே படுகொலை செய்யப்பட்டாங்க. மோடி ஆட்சிக்கு பின்னாடி தான் பல ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. துண்டு துண்டா வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறாங்க ராணுவ வீரர்கள். எல்லாத்தையும் அழிக்கிறானுங்க. நாம் அப்பப்ப டவுன்லோட் பண்ணி சேமிச்சு வச்சுக்கணும் போல இருக்கு. எல்லையில அவ்வளவு ராணுவ வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டது மோடியுடைய ஆட்சியில தான். ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம இஸ்லாமியர்களை எதிராக நிறுத்துறதுக்கு இதை சந்தர்ப்பமாக பயன்படுத்துகிற. நான் சொல்றேன், நீ கொண்டைய மர. இத்தனை நாள் அங்க அட்டாக் நடக்கலையா? நடந்துச்சு. ஆட்சி பொறுப்பேற்று மூணாவது நாள் அங்க மா தேர்தல் முடிஞ்சு மூணாவது நாள் ஒரு அட்டாக் நடக்குது. ஒரு சாமி கோயிலுக்கு போன பக்தர்கள் மீது. என்ன நடக்கல? இப்போ இதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எவன் வீட்டுல தாலி இருந்தாலும் வேடிக்கை பார்க்குற நீங்க இங்க வந்து நின்னுட்டு பாடம் நடத்துறீங்க, படம் போடுறீங்க, நாடகம் நடிக்கிறீங்கன்னா உங்க மேல எனக்கு சந்தேகங்க. உங்க மேல எனக்கு சந்தேகம். சபர்மதி ரயில எரிச்சு விட்டுட்டு மூவாயிரம் இஸ்லாமியர்களை கொண்டு புதைச்சிங்கல்ல, உங்களுக்கு அப்படியான வரலாறு இருக்கு. ஒரு இன்னொரு உண்மையை சொல்லவா? இதே காஷ்மீர் பத்தி தி கேரவான் அப்படின்ற ஒரு பத்திரிகை ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரை எழுதுனாங்க. அதுல என்ன சொன்னாங்க? ராணுவத்தினர் அங்க இருக்கிற மக்களை துன்புறுத்தி படுகொலை செய்கின்றனர் எழுதுனாங்க. ஆனா என்ன நடந்துச்சு? உடனடியாக நீக்க சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தது மோடி அரசு. பாருங்களேன், இதான் ஆதாரம். இன்னொரு கேள்வி இருக்கு, புலனாய்வுத்துறை என்ன பொடலங்க அப்படின்ட்டு இருந்துச்சா? இந்தியாவின் புலனாய்வுத்துறை அவ்வளவு பலவீனமா இருக்கா? ஏழு எல்லைகளும் பலவீனமா இருக்கா? இந்தியா பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கிறா? யார் வேணாலும் உள்ள நுழைஞ்சு யார வேணாலும் கொன்னுக்கலான்ற சூழல் இருக்கா? அப்புறம் எதுக்கு பிரதமர் மோடி இருக்கணும்? இந்தியர்களை, எல்லைப்புறத்தை, மக்களை பாதுகாக்க வக்கற்ற நீங்க ஏன் நாட்டுல பிரதமரா இருக்கணும்? நீங்க ரிசைன் பண்ணுங்க. பயங்கரவாதிகளை ஒடுக்க முடியல, அடக்க முடியல, ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்களை பூரா ஒடுக்குவோம், அடுக்குவோம், நம்ம சொந்த நாட்டு மக்களை கேவலப்படுத்துவோம், கொல்லுவோம், கொலை செஞ்சு புதைப்போம். இதை செய்ய தெரிஞ்ச உங்களுக்கு பயங்கரவாதிகளை ஒடுக்க முடியலன்னா ராஜினாமா பண்ணுங்கன்ற. உங்க கொண்டைய மறைங்க. இஸ்லாமியர்கள் மீது பழி போடுற உங்க கொண்டைய மறைங்க. செத்து இருக்கிறதுல ஒருத்தர் இஸ்லாமியர்னு செத்து இருக்காரு. அப்ப உண்மையா நடந்தது என்ன? ராணுவ உடையில வந்தது யாரு? தீவிரவாதியா இல்ல உங்க ஆளுகளா? அதையும் நீங்க சேர்த்து பேசித்தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நீங்க அந்த வேலையை பார்த்திருக்கீங்க. உங்க ஆளுக பொதுமக்களை கொன்னுட்டு ரெண்டு முஸ்லீம் இளைஞர்கள் புடிவட்ட போதான் தெரியுது அவன் பிஜேபியினுடைய ஐடி விங்ல இருக்கான். இதை நான் முழு வீடியோவா போட்டிருக்கேன், போய் பாருங்க. அப்ப எல்லா அயோக்கியத்தனத்தும் பண்ண தெரிஞ்ச நீங்க கொண்டைய மறைக்க மறந்துட்டீங்க மிஸ்டர் மோடி. செத்ததுல இஸ்லாமியரும் இருக்கிறாங்க. அப்ப தீவிரமா இதை விசாரிக்கணும். ஒரு ஒரு தேர்தல் வருகிற போதும் இது போன்ற படுகொலைகளை பாஜக நிகழ்த்தும். அதையும் நான் பலமுறை பேசியிருக்கேன், இப்பையும் சொல்றேன். பாஜக மேலதான் எனக்கெல்லாம் சந்தேகம். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கங்க.